Hello viewers, welcome to my Hindi Mozhi YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, மணி அல்லது நேரங்கள், டைமிங்கை குறித்து நாம் ஹிந்தியில் பார்ப்போம். அதாவது நம்ம தமிழில் பேசும் பொழுது எத்தனை மணி, இத்தனை மணிக்கு, 1 மணி, 2 மணி, 3 மணின்னு நம்ம பேசுகிறோம் அல்லவா? ஸோ அதை எப்படி ஹிந்தியில் பேசுகிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். புரியுதுங்களா? இப்போது இதில் சில வார்த்தைகளை வந்து நம்ம முன்னாடி தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இப்போது நம்ம தமிழில் பேசும்பொழுது 1 மணி, 2 மணி, 3 மணி நம்ம சொல்கிறோம். அப்போ மணி அப்படின்னா என்ன ஹிந்திலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பஜே அப்படின்னு அர்த்தம். பஜே, ஓகேங்களா? அதாவது ஓ கிளாக் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பஜே, இது ஞாபகம் வச்சுக்கோங்க, பஜே. அடுத்தது நிமிஷம் அப்படின்னா மினிட் அப்படின்னு அர்த்தம், மினிட் அப்படின்னு அர்த்தம். அதேமாதிரி செகண்டுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செகண்ட் அப்படின்னே சொல்லிடுவாங்க ஹிந்தியில். ஓகேங்களா? அப்போ இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பஜே, மினிட், செகண்ட். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மூணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அப்போ பஜே அப்படின்னா மணின்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ 1 மணி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏக் பஜே, ஏக் பஜே. அப்போ நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா நம்பர்ஸை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? 1 மணிலேருந்து 12 மணிக்கு வரைக்கும், அதாவது 1லேருந்து 12 நம்பர்ஸை நம்ம வந்து ஹிந்தியில் தெரிஞ்சிருக்கணும். அதை என்னங்கிறத நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போங்க. சரிங்களா? ஸோ 1 மணி அப்படிங்கிறதுக்கு என்னென்ன அப்படின்னா ஏக் பஜே. 2 மணிக்கு தோ பஜே, தோ பஜே. 3 மணிக்கு தீன் பஜே, தீன் பஜே. 4 மணிக்கு சார் பஜே, சார் பஜே. 5 மணிக்கு பாஞ்ச் பஜே, பாஞ்ச் பஜே. 6 மணிக்கு சே பஜே, சே பஜே. 7 மணிக்கு சாத் பஜே, சாத் பஜே. 8 மணிக்கு ஆட் பஜே, ஆட் பஜே. 9 மணிக்கு நவ் பஜே, நவ் பஜே. 10 மணிக்கு தஸ் பஜே, தஸ் பஜே. 11 மணிக்கு கியாரா பஜே, கியாரா பஜே. 12 மணிக்கு பாரா பஜே, பாரா பஜே. அப்போது உங்களுக்கு 1லேருந்து 12 மணி வரைக்கும் எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சுக்கிச்சு. 1க்கு 2 வாட்டி இதை கேளுங்க. வாய் திறந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேசி பாருங்கள். மனசில் நீங்கள் இதை வந்து பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அப்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு 1 2 3 மணி அப்படிங்கிறது 1 மணி, 2 மணி, 3 மணிங்கிறது எப்படின்னு நம்ம சொல்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதே வந்து நாம் 1.15 அல்லது 3.15, 3.30, 3.75 அப்படிங்கிறத எப்படி வந்து ஹிந்தியில் சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கு எப்படி நம்ம வந்து கால், அரை, முக்கால் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஹிந்தியில் கால் அப்படின்னா சவா அப்படின்னு அர்த்தம்.
அரை அப்படின்னா சாடே அப்படின்னு அர்த்தம். முக்கால் அப்படின்னா பவுனே அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா நாம் எப்படி பேசணும்? இப்போ 1 மணிங்கிறது நமக்கு தெரியும் ஏக்கு பஜே. இப்போ 1.15 அப்படின்னா சவா ஏக், சவா ஏக். இதே வந்து 1.5 மணி அப்படின்னா சாடே ஏக்கு தான் வரணும். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டேடு பஜே, டேடு பஜே அப்படின்னு சொல்லுவாங்க. டேடு பஜே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி 1.75 அப்படின்னா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பவுனே தோ, பவுனே தோ. பவுனே அப்படின்னா முக்கால்னு அர்த்தம். பவுனே தோ அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, அடுத்த நம்பரை குறிப்பிட்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ சாடே அதாவது சவா ஏக், டேடு பஜே, பவுனே தோ பஜே. இதே 2 மணிக்கு நம்ம சொல்லும் பொழுது எப்படி சொல்லணும்னா சவா தோ பஜே, டை பஜே, பவுனே தீன் பஜே. அப்போ இந்த இடத்துல சாடே தோ பஜே சொல்ல மாட்டாங்க, சாடேக்கு பதிலாக டை பஜேன்னு சொல்லுவாங்க. அப்போ டேடு பஜே, டை பஜே இந்த ரெண்டு மட்டும்தான் ஹிந்தியில் மாறும். அதாவது 1.5 2.5க்கு மட்டும்தான் டேடு பஜே 1.5, டை பஜே 2.5. மற்ற எல்லாத்துக்கும் அதாவது ஒரு உதாரணமாக சொல்லணுன்னா சாடே தீன் பஜே 3.5, சாடே சார் பஜே 4.5, சாடே பாஞ்ச் பஜே 5.5. இந்த மாதிரி தான் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வரும். அதனால் உங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இந்த 1.5 2.5 மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா மாற்றி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ மற்றது எல்லாத்துக்கும் சவா சாடே பவுனே அப்படின்னு நாம் சொல்லணும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போது இது ப்ராக்டிக்கலாக நாம் பேசணும் அப்படின்னா எப்படி நம்ம பேசுகிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததில் நம்ம சிம்பிளாக யாராவது ஒரு கேள்வி கேட்குறாங்க அல்லது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஏக் பஜே, தோ பஜே, தீன் பஜே, சார் பஜே, இது மட்டும் தெரிஞ்சால் போதும். இதை தாண்டி நாம் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ பாருங்கள், 3 மணி ஆகுது அப்படின்னா தீன் பஜ், தீன் பஜே அப்படின்னு நம்ம சொல்கிறது கரெக்டு. அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க, தீன் பஜே ஹே அப்படின்னு சொல்லுவாங்க, தீன் பஜே ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது தீன் பஜ் ரகே ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தீன் பஜ் ரகே ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தீன் பஜ் அதாவது நம்ம தமிழில் வந்து 3 மணியாக இருக்கிறது அப்படின்னு நாம் வந்து சொல்ல மாட்டோம். 3 மணிப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அதே மாதிரி தீன் பஜே அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்போ தீன் பஜ் ரகே ஹே அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அதான் இலக்கண ரீதியாக முழுமையாக சொல்கிறது. தீன் பஜ் ரகே ஹே அப்படின்னு நான் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. இதே வந்து 3:15 அப்படின்னா சவா தீன் பஜ் ரகே ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து 3:30 அப்படின்னா சாடே தீன் பஜ் ரகே ஹே. நம்ம சாடே தீன்னு சொன்னாவே போதும். ஆனால் சாடே தீன் பஜ் ரகே ஹே அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கிலையும் கிராமட்டிக்கலாகவும் சொல்லுவாங்க. அடுத்தது 3:45க்கு பவுனே சார் பஜ் ரகே ஹே. அப்போ பஜ் ரகே ஹே, பஜ் ரகே ஹே, பஜ் ரகே ஹே அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது சில ப்ராக்டிக்கலாகவும் பேசுவாங்க, அதை நாம் பார்க்கலாம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 10 மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தஸ் பஜ் கயா, தஸ் பஜ் கயா அல்லது தஸ் பஜே ஹோ கயா. ஓ, 10 மணி ஆயிடுச்சா, தஸ் பஜே ஹோ கயா அப்படின்னு சொல்லுவாங்க. தஸ் பஜ் கயா அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. ப்ராக்டிக்கல் ஹிந்தியில் தான் இதை இப்படி பேசுவாங்க. தஸ் பஜ் கயா, நௌ பஜ் கயா, ஆட் பஜ் கயா, சாத் பஜ் கயா அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. அப்போது நமக்கு கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா தஸ் பஜேன்னு சொல்லலாம், தஸ் பஜ் ரகேன்னு சொல்லலாம், தஸ் பஜே ஹோகயான்னு சொல்லலாம், தஸ் பஜ் கயான்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 4 இதில் சிம்பிளாக சொல்லி முடிக்கிறதுக்கு தஸ் பஜேன்னு சொன்னால் நமக்கு போதும். ஓகேங்களா? இது உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 மணி 25 நிமிஷம் அப்படிங்கிறதுக்கு என்னென்னா 5 மணி, அதாவது 5:25 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? 5 மணி 25 நிமிஷம் அப்படிங்கிறதுக்கு 5 பஜ்கர் 25 மினிட் ஹுயே ஹே. இந்த இடத்துல ஹுயே ஹே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. 5 பஜ்கர் 25 மினிட் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் போதும். ஓகேங்களா? அடுத்தது இல்லைன்னா 5 பஜ்கர் 25 மினிட் ஹோ ரகே ஹே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். 5 பஜ்கர் 25, 5 பஜ்கர் 25 மினிட் ஹோ ரகே ஹே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த ஹோ ரகே ஹே அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம், சொல்லாமலும் இருக்கலாம். 5 பஜ்கர் 25 மினிட் அப்படி கூட நீங்கள் சொல்லலாம். அல்லது 5 பஜ்கர் 25 மினிட் ஹுயே ஹே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இப்போது இந்த இடத்துல 25 அப்படிங்கிறது 25 அப்படிங்கிறது நம்பர்ஸு. அப்போது 1லிருந்து 60 நிமிஷம் வரைக்கும் உள்ள நம்பர்ஸ், அதாவது 60 வரைக்கும் உள்ள நம்பர்ஸ் நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் இதை நம்ம பேச முடியும். இந்த 1லிருந்து 60 வரை இருக்கக்கூடிய நம்பர்ஸை வேறொரு வீடியோவில் நாம் பார்ப்போங்க. அடுத்தது ப்ராக்டிக்கலாக பேசும் பொழுது 3 மணியாக 10 நிமிஷம்னு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அல்லவா? அதுக்கு எப்படி சொல்லணும்னா தீன் பஜ்னே மே 10 மினிட் ஹே, தீன் பஜ்னே மே 10 மினிட் ஹே. இதே வந்து 4 மணியாக 10 நிமிஷம் பாக்கி இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்வீங்க? சார் பஜ்னே மே 10 மினிட் ஹே. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 5 மணியாக இன்னும் 10 நிமிஷம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பேச்சு வழக்கில் பேசக்கூடிய சில வார்த்தைகளை நாம் என்ன பண்ணுவோன்னா பார்ப்போம்.
இப்போ ஒருத்தர் பார்த்து மணி கேட்குறோம், எவ்வளோ மணி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா Time கியா ஹுவா அப்படின்னு நம்ம கேட்கணும். Time கியா ஹுவா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ அதுக்கு பதில் ஒருத்தர் சொல்லுவார் 10 பஜே அல்லது 10 பஜ் ரஹே ஹே அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது 10 பஜே அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது கித்தனை பஜே ஹே, எத்தனை மணி ஆயிடுச்சு இப்படியும் கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் 7 பஜே, அதாவது 7 மணி அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணலாம், சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், Hindi-ல இப்படி நம்ம வார்த்தைகளை நம்ம பேசுகிறோம், தமிழ்லையும் நம்ம இப்படி தான் பேசுவோம். எப்படின்னா அப்புறம் முன்னாடி, அதாவது 10 நிமிஷத்துக்கு அப்புறம், 20 நிமிஷத்துக்கு அப்புறம், 30 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ அப்புறம் அப்படின்னா பாதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா 10 மினிட் பாத், 10 மினிட் பாத். ஒருவேளை 1 மணி நேரத்துக்கு முன்னாடி, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி, 3 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படின்னா ஏக் கண்டா பெஹலே, ஏக் கண்டா பெஹலே, 1 மணி நேரத்துக்கு முன்னாடி. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா 10 மினிட் பாத், 20 மினிட் பாத், அதாவது 20 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது 2 பஜே சே 8 பஜே தக், 2 பஜே சே 8 பஜே தக் அப்படின்னா சே அப்படின்னா இருந்துன்னு அர்த்தம், தக் அப்படின்னா வரை அப்படின்னு அர்த்தம். அதாவது 2 மணிலிருந்து 8 மணி வரை, 2 பஜே சே 8 பஜே தக் இப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது 2 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் நான் அங்கே இருப்பேன், 2 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் அங்கே நாம் அங்கே இருக்கணும், அந்த மாதிரி இந்த யூஸ் பண்ணி நம்ம பேசுகிறோம் தெரியுங்களா? ஸோ அதுக்கு தோ பஜே சே, தோக்கு பதிலாக நீங்கள் 3 4 5 எது வேணால் போட்டுக்கலாம். 2 பஜே சே 8 பஜே தக் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும்னா சொல்லணும். ஓகேங்களா? இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போது முன்னாடி பின்னாடி அப்படிங்கிறத பார்த்துட்டோம், எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்படிங்கிறத நாம் பார்த்துட்டோம். அடுத்தது பாருங்கள், வண்டி எத்தனை மணிக்கு வரும் அல்லது அவன் எத்தனை மணிக்கு வருவான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா ஓ 10 பஜே ஆயேகா, 10 பஜே ஆயேகா. பாருங்கள், 10 பஜே மட்டும் சொன்னால் போதும், அவன் 10 மணிக்கு வருவான், ஓ 10 பஜே ஆயேகா அப்படின்னு நம்ம சொன்னால் போதும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்தில் வரும் அப்படின்னு நாம் சொல்லணும் அப்படின்னா, அதாவது 2 மணி நேரத்துக்குள்ளே வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா ஏ காடி 2 கண்டே மே ஆயேகி, ஏ காடி 2 கண்டே மே, 2 மணி நேரத்தில், 2 கண்டே மே ஆயேகி அப்படின்னு நாம் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் ஹிந்தி கற்றுக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த சேனலை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.